2025ஆம் ஆண்டில் நீங்க ஃபிட்டா மாற ஆசையா? இந்த 9 பழக்கங்கள் உதவியா இருக்கும். நீங்கள் காலையில் எழுந்தவுடன், அதாவது காலை நேரத்தில் சில நிமிடங்களை யோகா, ஸ்ட்ரெச்சிங் அல்லது விறுவிறுப்பான வாக்கிங் செல்வதில் செலவிடுங்கள். இது உங்கள் ஆற்றலை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் மனத்தெளிவை மேம்படுத்துகிறது. போதுமான பழங்கள், காய்கறிகள், லீன் புரதங்கள் மற்றும் முழு தானியங்கள் கொண்ட ஊட்டச்சத்து நிறைந்த உணவு அவசியம். பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்த்து உங்கள் சருமம், வளர்சிதை மாற்றம் மற்றும் ஒட்டுமொத்த உயிர்ச்சக்தியை மேம்படுத்த போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். தூங்கச் செல்லும் முன் தொழில்நுட்பம் இல்லாமல் அரை மணி நேரம் அல்லது வார இறுதி நாட்களில் டிஜிட்டல் டிடாக்ஸ் செய்வது மன அழுத்தத்தை குறைத்து கவனத்தை மேம்படுத்தும். தினமும் சில நிமிடங்கள் ஏதாவது ஒரு உடற்பயிற்சி செய்ய நேரம் ஒதுக்க வேண்டும். தினமும் நன்றி சொல்வது, நன்றியுணர்வுடன் இருப்பதை அதை வெளிப்படுத்தும் பழக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் நன்றி செலுத்தும் விஷயங்களைப் பற்றி சிந்திப்பது உங்கள் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம், நேர்மறையை வளர்க்கலாம் மற்றும் உறவுகளை மேம்படுத்தலாம். ஒவ்வொரு இரவும் 7 முதல் 9 வரை மணி நேரம் நன்றாக தூங்குவது அவசியம். உறவுகளை வளர்ப்பதில் நேரத்தை முதலீடு செய்யுங்கள். அன்பானவர்களுடன் தவறாமல் இணைந்திருங்கள். சின்ன சின்ன விஷயங்கள், நிலையான செயல்களின் சக்தி கச்சிதமாக இருப்பதை விட பெரிது. ஆரோக்கியமான உணவு அல்லது உடற்பயிற்சி எதுவாக இருந்தாலும் நிலையான முன்னேற்றம் காலப்போக்கில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். உங்கள் ஆரோக்கியத்தைப் பற்றி எப்போதும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். சிக்கல்களை முன்கூட்டியே கண்டறியவும் தீர்க்கவும் உங்கள் உடல் மற்றும் மன நலனை பராமரிக்கவும் வழக்கமான சோதனைகள் மற்றும் திரையிடல்களை திட்டமிடுங்கள்.